Welcome to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, ஸோ அம்மா வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுங்க. ஸோ அதனால தான் 7ஆம் தேதி. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி எடுக்கலான்னு சொல்லிட்டு சூர்யா சில்க் அங்கே போயிருந்தேன். தமிழ்நாட்டில் எப்படியோ சென்னையில் வந்து எப்படி சரவணா ஸ்டோர், ஜெயச்சந்திரன் ஸ்டோர் அதேமாதிரி இருக்கும்போது இங்கே வந்து பெரிய கடை சூர்யா சில்க். ஸோ அங்கே ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும், நல்லா இதுவாக தான் இருக்கும். ஆனால் ரேட்டும் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் இருக்கும், சரிங்களா? எல்லாமே இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே தமிழ்நாட்டில் ஆமாம் சென்னையில் பார்த்திங்கன்னா ஸோ ரேட் ட்ரெஸ்ஸுக்கு ஆமாம் ரேட் கம்மி. இங்கே பார்த்திங்கன்னா அதை வச்சு பார்க்கும்போது இங்கே ரேட் அதிகம், எல்லாத்துக்குமே சரி ரொம்ப ரேட் அதிகம். ஸோ வாங்க அதில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு மட்டும் பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பில் பட்டனை இது பண்ணிக்கோங்க. இனி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ഈ ഫ്രാക്കൊക്കെ എവിടെയാണ്? ഫ്രോക്കാണ്, ഫ്രാക്കല്ല, ഷർട്ടാണ്.
പക്ഷേ ഈ പാവാട അവിടെ കൊണ്ടുപോയി ചുരിദാറുടെയാ. ഇതെവിടെയാ പാവാട?
பார்த்துருப்பீங்க. ஆனால் ட்ரெஸ்ஸு காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா ட்ரெஸ்ஸு வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். ஸோ அங்கே சென்னைக்கு போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இங்கே வாங்கினேன். மீதி எதுவுமே இங்கே நான் வாங்கவே இல்லை. மீதி எல்லாம் சென்னைக்கு போய் தான் வாங்குவேன். ஏன்னா இங்கே ரேட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ரேட் அதிகம். ஆனால் சென்னையில் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மி தான். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அங்கே ரேட் கம்மி, அதனால் அங்கேயே போய் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பவுமே தேவைப்படுது. ஸோ அதனால் இனி இனி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you, tata.